கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து புதிய சேனல்ல இந்த Daily Devotions வரப்போகுது. அதற்கான information right hand side right I பட்டனில் இருக்குது. இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 3வது வசனம். John chapter 4 verse 3. இயேசு தாமே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, அவருடைய சீஷர்கள் கொடுத்தார்கள். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணி அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டு சீஷர்களாய் மாறியவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது யாரு? அவருடைய சீஷர்கள் கொடுத்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கவில்லை. நீங்க ஆங்கில வேதாகம வாசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நேற்றைய வசனமும் இன்றைய வசனமும் ரெண்டாவது வசனமும் மூன்றாவது வசனமும் மாறி இருக்கும். தமிழில் ரெண்டாவது வசனம் மூணாவதா இருக்கும், ஆங்கிலத்தில் அப்படி மாறி இருக்கும். அப்ப என்னன்னா, ஆண்டவர் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாக இருந்தார். என்ன, மற்றவர்களுக்கு பொறுப்பை பகிர்ந்து கொடுக்கக்கூடியவராய் இருந்தார். என்ன, ஒரு தலைவன் என்பவன் தனக்கு கீழ் தன்னோடு இருக்கக்கூடிய மக்களை எடுத்து அவர்களுடைய தாலந்துகளை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடியதாக. ஏன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இணைந்து செயல்பட்டாதான் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். அதனாலதான் ஆண்டவர் அவருக்கு நல்லா புரிந்து கொண்டார், அவரால் எல்லா காரியம் செய்ய முடியாது, அதனால அவர் மற்றவர்களை கொண்டு காரியங்களை வாய்க்க பண்ணினார். ஆனா இந்த நாட்கள்ல எல்லாமே தான் தான் செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். நீங்க மத்தேயு 28வது அதிகாரம் 19, 20 வாசிச்சு பாத்தீங்கன்னா அதுல என்ன சொல்லுது, நீங்க போய் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அவர்களை சீஷர்களாக்கி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்க ஒழிய, ஒரு போதகர்களால மற்றும் ஒரு வல்லமை பெற்ற ஊழியர்கள்னால நீங்க ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொல்லல. ஏன்னா நம்ம நிறைய நேரங்கள்ல இதை தவறுதலாக புரிஞ்சு கொள்கிறோம். சமீபத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய லாட்வியன் மொழி பேசக்கூடிய சபையில ஞானஸ்தானம் எடுப்பதற்கு ஒரு 11 பேர் தயாராக இருந்தாங்க. அப்ப அவங்க அங்கிருந்து போன் பண்ணி, பாஸ்டர் நீங்க ஞானஸ்தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் கொடுக்க மாட்டேன், நீங்களே கொடுங்கன்னு சொல்லி. என்ன அது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், யாரு கேட்டாலும் நீங்க காட்டுங்க, மத்தேயு 28வது அதிகாரம் 18ல இருந்து 20 வருஷம் உள்ள வசனங்கள் தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர்னு சொல்லி எல்லாருமே நம்ம யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், அதனால நீங்க தாராளமா நீங்க ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்க யோசிச்சு பாருங்களேன், அப்போஸ்தலர் நடவடிக்கை 8வது அதிகாரத்துல எத்தியோப்பியன் ஈனாக்கு கொடுக்கிறாரு.
பிலிப்பு. அப்போஸ்தலர் நடவடிக்கை 9வது அதிகாரத்துல பாருங்க, பவுலுக்கு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு யாரு ஞானஸ்தானம் கொடுத்தா? அனனியாஸ் என்று சொல்லக்கூடியவர். ஏன்னா நம்ம யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் ஞானஸ்தானம் கொடுக்கலாங்க, அதுல எந்த ஒரு மாறுபாடான கருத்தும் கிடையாது. இந்த வசனத்தை நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் இந்த நாள்ல? இந்த நாள்ல நீங்க ஞானஸ்தானம் எடுக்கிற இடத்தை பாக்குறீங்களா? ஞானஸ்தானம் கொடுக்கறவங்களை பாக்குறீங்களா? இல்ல நீங்க ஞானஸ்தானம் எடுக்கிறவர்களை நீங்க ஆண்டவரை பாக்குறீங்களா? நல்லா கவனிங்க. ஒண்ணு, நீங்க ஞானஸ்தானம் எடுத்துறவங்களை எடுத்துட்டீங்க, நீ எடுக்க போறவங்களா இருந்தாலும் நீங்க தயவு செஞ்சு கவனிங்க. நீங்க ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொன்ன உடனே நீங்க யார் முதல்ல உங்களுடைய கண்களுக்கு வருவது? இடமா, ஆளா, ஆண்டவரா? சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்கள்ல ஒரு பயங்கர ஃபேஷன் வந்துருச்சு. என்ன ஆயிருச்சு? போய் எல்லாரும் யோர்தான்ல இன்னொரு முறை ஞானஸ்தானம் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. என்ன ஒரு கொடுமையான விஷயம். வேத வசனத்துல அப்படி எங்கேயுமே சொல்லவே இல்லை. என்ன, நீங்க ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், அவ்வளவுதான். ஞானஸ்தானம் யார் எடுப்பா? ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய சீஷர்கள் என்று அழைக்கக்கூடிய மக்கள் வெளியரங்கமாக எடுப்பதுதான் ஞானஸ்தானம். அப்ப என்னன்னா, நம்ம இடத்தை பத்தி இல்ல, யாரு கொடுக்கறான்னு இல்ல. இன்னொரு காரியம் என்னன்னா, இந்த ஞானஸ்தானம் எந்த சர்ச்சில் எடுக்கிறீங்களோ அந்த சர்ச்சில் தான் நீங்க இருக்கணும்னு. எல்லா சர்ச்சுமே ஆண்டவருக்கு தாங்க சொந்தம். சபை என்பது நீங்களும் நானும் தானே ஒழிய கட்டடம் இல்லை. இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு வெட்கக்கேடான விஷயம், ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லக்கூடியவர்கள், பெந்தகாஸ்து சபைகள் என்று சொல்லக்கூடியவங்க எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், ஆயத்தப்படும் சொல்லி பிரசங்கம் பண்றாங்க. ஆனா கோடிக்கணக்கில் பில்டிங் ப்ராஜெக்ட் போட்டு கட்டடம் ஆலயம் கட்டுறோம் ஆலயம் கட்டுறோங்கிறாங்க. என்ன ஒரு மதியினம்! தயவு செய்து சிந்திச்சு கொள்ளுங்க. ஏன்னா ஞானஸ்தானம் உங்களை ரட்சிக்கல, நீங்க ரட்சிக்கப்பட்டதுனால ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க. அது யாரு? ஆண்டவருக்கு முன்பாக எடுக்கிறீங்க. ஆண்டவர் தான் உங்களுக்கு முக்கியங்கிறத உணர்ந்து கொண்டீங்கன்னா நீங்க கொடுக்கறவங்களை பத்தியோ எடுக்கிற இடத்த பத்தியோ கவலைப்பட மாட்டீங்க. நீங்க ஆண்டவரை மட்டும் குறிக்கோளாய் பார்த்து கொள்வீங்க. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி இந்தியால இருந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. நான் வரும்போது ஞானஸ்தானம் கொடுக்கறத வந்து அவங்க சொன்னாங்க, எங்க பக்கத்துல ஒரு சர்ச்சில் வந்து ஞானஸ்தானம் கொடுக்க போறாங்களாம் பாஸ்டர். நான் சொன்னேன், தயவு செஞ்சு போய் எடுங்கன்னு. காரணம் என்னன்னா, நம்ம இல்லைங்க, ஆண்டவர் தான் முக்கியம். எனக்கு அருமையானவர்களே, நீங்க அப்படி இனிமேல் உங்க பார்வை மாறட்டும். நீங்கள் ஆண்டவரை மட்டும் பார்த்து கொண்டு வாழக்கூடிய மக்களா இருங்க. அதனால கவலையே படாதீங்க. கர்த்தரை கண்ணோக்கி பாருங்கள், கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலும் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இதோ தேவ கிருபை அவர்கள் மேல் கடந்து வரட்டும் ஆண்டவரே. இதோ உம்முடைய அன்பு அவர்களை தாங்கி ஏங்கி வழி நடத்தட்டும். ஆம் ஆண்டவரே, உம்மை மாத்திரம் பார்த்து கொண்டு ஓடக்கூடிய ஒரு கிருபையை கொடுங்க.
அதன் மூலமாய் இவர்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.